Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths இரண்டாம் இடை பருவத் தேர்வு 2023க்கான கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய 1 மார்க் கொஷின் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட அணி ஏன்னு சொல்லி ஒரு அணி கொடுத்துருக்காங்க. இந்த அணிக்கான நிறை நிரல் மாற்று அணியின் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம ஒரு அணிக்கான வரிசை எப்படி எழுதுவோம் அப்படின்னா நிறை பெருக்கல் நிரல் இந்த வடிவில் எழுதுவோம். நிறைங்கிறது கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை, நிரல்ங்கிறது செங்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை. ஸோ கொடுக்கப்பட்ட அணியின் வரிசை முதல்ல எழுதலாம். ஏ அப்படிங்கிற அணியின் வரிசை வந்து நிறை கிடைமட்ட வரிசைகள் 1 2 3 3 இருக்குது. ஸோ 3 பெருக்கல் நிரலானது 1 2 3 4 4 இருக்குது. ஸோ ஏங்கிற அணியின் வரிசை 3 × 4. நிறை நிரல் மாற்று அணி, அதாவது ஏ டிரான்ஸ்போஸ்ன்னு சொல்லுவோம். ஏ பவர் டி அப்படிங்கிற நிறை நிரல் மாற்று அணியின் வரிசை என்ன அப்படின்னா அப்படியே இதை அப்படியே மாற்றிக்கணும். முதல்ல நிரல் வரணும், ரெண்டாவது நிறை வர்ற மாதிரி எழுதிக்கிட்டோன்னா அதுதான் நிறை நிரல் மாற்று அணியின் வரிசை. ஸோ 4 × 3, 4 × 3ங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரெண்டாவது கணக்கில் நிரல்கள் மற்றும் நிறைகள் சம எண்ணிக்கையில் இல்லாத அணி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நிறை மற்றும் நிரல்கள் சமமாக, அதாவது 2 × 2 3 × 3 அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த அணிகள் வந்து சதுர வடிவில் இருக்கும். ஸோ சதுர வடிவில் இல்லாத அணி நமக்கு என்ன வடிவில் இருக்கும்? இப்போ அதாவது இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 × 3, 4 × 3ங்கும் போது அது நமக்கு என்ன வடிவில் இருக்கும்? செவ்வக வடிவுக்கு மாறிடும். சதுரத்திலிருந்து செவ்வக வடிவுக்கு மாறிடும். ஸோ நிறைகள் மற்றும் நிரல்கள் சம எண்ணிக்கையில் இல்லாத அணி செவ்வக வடிவில் இருக்கும். ஸோ செவ்வக அணி அதுதான் நமக்கான ஆன்சர். வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரமும் செங்குத்தாக அமையும் இடம். இப்போ நம்ம ஓவை மையமாக கொண்ட ஒரு வட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வட்டத்திற்கு வெளியில் உள்ள புள்ளி பிங்கிற புள்ளியிலிருந்து தொடுகோடு வரைவோம். ஸோ தொடுகோடு வந்து இந்த மாதிரி அமையும். ஸோ நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரமும் செங்குத்தாக அமையும் இடம். ஸோ இந்த தொடுகோடும் ஆரமும் எந்த இடத்துல செங்குத்தாக அமையும் அப்படின்னா இந்த தொடு புள்ளியின் வழியாக செல்லக்கூடிய ஆரம் தான் இந்த தொடுகோட்டுக்கு செங்குத்தாக அமையும். ஸோ தொடுகோடும் தொடு புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமும் மட்டும்தான் நமக்கு செங்குத்தாக அமையும். ஸோ வட்டத்தின் தொடுகோடும் அதன் ஆரமும் செங்குத்தாக அமையும் இடம் தொடுபுள்ளி ஆங்கிறது தான் நமக்கான ஆன்சர். நான்காவது கணக்கில் ஓவை மையமாக உடைய வட்டத்திற்கு வெளியே உள்ள புள்ளி பியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடுகள் PA மற்றும் PB ஆகும் எனில் கோணம் APBயின் மதிப்பு 70 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. எனில் AOAயின் மதிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஓவை மையமாக கொண்ட ஒரு வட்டம் இருக்கு. அதற்கு வெளியில் உள்ள புள்ளி Pங்கிற புள்ளி இருக்கு. Pயிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு எதெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா PA மற்றும் PB ரெண்டு தொடுகோடுகள் அமையுது. அதில் எந்த கோணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா APB இந்த கோணம் வந்து 70 டிகிரின்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. AOB அதாவது இங்கேயும் ஒரு ஆரம் வரைஞ்சோம் அப்படின்னா இந்த ஆரமும் இந்த தொடுகோட்டிற்கு எப்படி இருக்கும்? செங்குத்தாக தான் இருக்கும். நமக்கு கேட்டிருக்கிறது AOB இந்த கோணம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த வடிவத்தை பார்க்கும்போதே தெரியுது இது வந்து ஒரு நாற்கர வடிவம். OAPB அப்படிங்கிறது ஒரு நாற்கரம். நாற்கரத்தில் 4 கோணங்களின் கூடுதல் 360 டிகிரின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல அதாவது ஒரு தொடுகோடும் தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமும் நமக்கு செங்குத்தாக அமையும்னு தெரியும். ஸோ இந்த ரெண்டு கோணமும் 90 டிகிரின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த கோணம் 70 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நாற்கரத்தின் 4 கோணங்களில் 3 கோணங்களின் மதிப்பு தெரியும். ஸோ நான்காவது கோணத்தின் மதிப்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 4 கோணங்களின் கூடுதல் நமக்கு என்னது? 360 டிகிரி. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா x plus 90 plus 70 plus இந்த 90 equal to 360. So X plus இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டும்போது 180, 180 ப்ளஸ் ஒரு 70 250 equal to 360. So x equal to 360 minus 250. So 0 minus 0 0, 6 minus 5 1, 3 minus 2 1. So நாற்கரத்தின் 4 கோணங்களின் கூடுதல் 360 டிகிரிங்கிற பண்பை பயன்படுத்தி AOBங்கிற கோணத்தின் மதிப்பை 110 டிகிரின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ ஆங்கிறது தான் நமக்கான ஆன்சர். இப்போ ஐந்தாவது கணக்கில் ஒரு மின் கம்பமானது அதன் அடியில் சமதள பரப்பில் உள்ள ஒரு புள்ளியில் 30 டிகிரி கோணத்தை ஏற்படுத்துகிறது. முதல் புள்ளிக்கு B metre உயரத்தில் உள்ள இரண்டாவது புள்ளியிலிருந்து மின்கம்பத்தின் அடிக்கு இறக்க கோணம் 60 டிகிரி எனில் மின்கம்பத்தின் உயரமானது என்ன அப்படின்னு சொல்லி மீட்டர்ல கேட்டிருக்கிறாங்க. அதாவது நமக்கு ஒரு மின் கம்பம் இருக்குது, AB அப்படிங்கிற ஒரு மின் கம்பம் இருக்குது. மின் கம்பமானது அதன் அடியில் சமதள பரப்பில், அதன் அடியில் சமதள பரப்பில், அதையோட சேம் சமதள பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியிலிருந்து 30 டிகிரி கோணத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இந்த மின்கம்பம் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய C, அதாவது ஏபிங்கிறது மின்கம்பம், சிங்கிற புள்ளியிலிருந்து 30 டிகிரி கோணத்தை ஏற்படுத்துகிறது. முதல் புள்ளிக்கு B metre உயரத்தில், முதல் புள்ளியிலிருந்து B metre, அதாவது இதன் உயரம் B, B metre உயரத்தில் ஒரு புள்ளி இருக்கு. அந்த புள்ளியை D அப்படின்னு குறிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த புள்ளியிலிருந்து, இந்த இரண்டாவது புள்ளியிலிருந்து மின்கம்பத்தின் அடிக்கு இறக்க கோணம் 60 டிகிரி. ஸோ இந்த புள்ளியிலிருந்து மின்கம்பத்தினுடைய அடிக்கு இறக்க கோணம் வந்து எவ்வளோ இருக்குதா அப்படின்னா 60 டிகிரி.
ஸோ இந்த இடத்துல 60 டிகிரி. ஸோ இந்த இடத்துல 60 டிகிரி இருந்தால் நமக்கு இங்கேயும் 60 டிகிரியாக இருக்கும். இந்த கோணம் 60 டிகிரியாக இருந்தால் அதனுடைய ஒன்று விட்ட கோணம் இதுவும் 60 டிகிரியாக இருக்கும். நமக்கு கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா மின்கம்பத்தின் உயரம். மின்கம்பத்தின் உயரத்தை ஹெச் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹெச்சின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு மின்கம்பத்தின் உயரம் வந்து எந்த முக்கோணத்தில் வருதுன்னா இந்த பெரிய முக்கோணம் ஏபிசிங்கிற முக்கோணத்தில் தான் மின்கம்பத்தின் உயரம் வருது. ஆனால் இங்கே வந்து நமக்கு எந்த அளவுகளுமே தெரியாது, ஏபியும் தெரியாது, பிசியும் தெரியாது. அதனால் முதல்ல வந்து நம்ம இந்த முக்கோணம் பிசிடிங்கிற இந்த முக்கோணத்தை பயன்படுத்தி சிபியின் அளவை கண்டுபிடிக்கணும். இந்த அளவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து இந்த முக்கோணத்தை பயன்படுத்தி ஹெச்சின் உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முதல்ல முக்கோணம் பிசிடியில் இதில் இருக்கக்கூடிய கோணம் 60 டிகிரி. ஸோ இந்த 60 டிகிரிக்கு நமக்கு tan விகிதம் எடுக்கிறோம். ஸோ இந்த 60 டிகிரிக்கு tan விகிதம் எடுத்தோம் அப்படின்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கமானது CD by BC. So சிடிக்கு நமக்கு பிங்கிற உயரம் கொடுத்துருந்தாங்க. ஸோ பி அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இந்த அளவு வந்து நமக்கு தெரியாது. ஸோ பிசின்னு அப்படியே வச்சுக்கிறோம். tan 60 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் √3. √3 equal to B by BC. So நமக்கு தேவையானது பிசியின் அளவு. ஸோ பிசியை அந்த சைடு கொண்டு போயிட்டு √3 இந்த சைடு கொண்டு வந்துடலாம். B by √3. So நம்ம இப்போ பிசியின் அளவு கண்டுபிடிச்சிருக்கிறோம், பி பை √3. இப்போ நமக்கு தேவையானது இந்த ஹச்சின் உயரம், அதாவது மின் கம்பத்தின் உயரம். ஸோ இப்போ நம்ம முக்கோணம் ஏபிசியை எடுக்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் இருக்கக்கூடிய 30 டிகிரிக்கு tan விகிதம் எடுக்கிறோம். So tan 30 degree equal to 30 டிகிரிக்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்துக்கு நம்ம ஹெச்னு எடுத்திருக்கிறோம், பை அடுத்துள்ள பக்கம் பிசிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் பி பை √3. ஸோ பி பை √3ன்னு இந்த மதிப்பை பிரதிட்டுக்கிறோம். ஸோ நமக்கு tan 30 டிகிரிக்கு மதிப்பு தெரியும் 1 பை √3. ஸோ அந்த மதிப்பையும் பிரதிட்டுக்கிறோம், h by b by √3. நமக்கு தேவையானது h அப்படிங்கிற மின்கம்பத்தின் உயரம் தான். ஸோ ஹெச்சின் மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா h மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு பி பை √3 நமக்கு இங்கே மேலே போயிடுது. ஸோ நமக்கு 1 பை √3 பெருக்கல் இந்த டேர்ம் அந்த சைடு போய் பெருக்கலுக்கு போகுது, b by √3. So √3 √3 பெருக்கும்போது மூன்றாக மாறிடும். ஸோ b பெருக்கல் 1 பி, √3 பெருக்கல் √3 3. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஹெச், அதாவது மின்கம்பத்தின் உயரம். மின்கம்பம் ஹெச்சுக்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்குது? பி பை 3.
ஸோ நமக்கு B by 3ங்கிறது ஆ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஆறாவது கணக்கில் ஆர் அலகுகள் ஆரம் உடைய இரு சம அரைக்கோளங்களின் அடிப்பகுதிகள் இணைக்கப்படும் போது உருவாகும் திண்மத்தின் புறப்பரப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு இரு சமமான அரைக்கோளம் இருக்குது. இந்த சமமான அரைக்கோளத்தின் அடிப்பகுதி, இந்த அடிப்பகுதியை இணைக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு கோளம் கிடைக்கும். ஸோ கோளத்தின் புறப்பரப்புக்கான ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ கோளத்தின் புறப்பரப்பு 4 pi r square சதுர அலகுகள். ஸோ ஆ தான் நமக்கான ஆன்சர். எதற்காக அப்படின்னா ரெண்டு சம அரைக்கோளங்களை அடிப்பகுதிகளை இணைக்கும் போது அது வந்து நமக்கு ஒரு கோளமாக மாறிடும். ஸோ கோளத்தின் புறப்பரப்புக்கான formula 4 pi r square. So answer எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ஓர் உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் 1/3 பங்கு எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உருளைக்கு மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா 2 pi r பெருக்கல் h plus r சதுர அலகுகள். இது வந்து ஒரு உருளையின் மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. அதில் நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதன் ஆரமானது உயரத்தில் 1/3 பங்கு. ஸோ ஆரமானது எப்படி இருக்குதான் அப்படின்னா உயரத்தில் 1/3 பங்கு, உயரத்தில் 1/3 பங்கு. ஸோ h by 3 தான் ஆரினுடைய மதிப்பு. ஸோ இந்த ஆர் மதிப்பை இந்த ஃபார்முலாவில் பிரதிடுறோம். 2 பை பெருக்கல் ஆருக்கு பதிலாக h by 3 பெருக்கல் ஏற்கனவே இருக்கக்கூடிய h அப்படியே இருக்குது, ப்ளஸ் ஆருக்கு பதிலாக h by 3. So 2 by பெருக்கல் h by 3, இங்கே நமக்கு மீச்சிமா எடுப்போம். குறுக்கு பெருக்கல் பெருக்கும்போது 3h plus h by 3. So இந்த இடத்துல 2 பை பெருக்கல் h by 3 பெருக்கல் இங்கே ரெண்டையும் கூட்டும்போது 4h by 3. So இதையெல்லாம் பெருக்கணும் அப்படின்னா 4 பெருக்கல் 2 8, பை h பெருக்கல் h h square, 3 பெருக்கல் 3 9. ஸோ 9 இங்கே எழுதிக்கிறோம். ஸோ 8 பை 9 பை பெருக்கல் h square சதுர அலகுகள். ஸோ 8 by 9 pi h square by 9 சதுர அலகுகள்ங்கிறது இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். இங்கே நம்ம 1 மார்க் கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம். இதே கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய 2 மார்க் மற்றும் 5 மார்க் கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.